அனைத்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். NMMS Special Revision Test 4 23/12/2024 நடந்து முடிஞ்சது. ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்ட்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸுமே இதை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆன்சர் கீ ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். ஸோ அதற்கு முன்னாடி ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ ஃபுல்லாக நம்ம டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நடந்து முடிஞ்ச கொஸ்டின் அந்த நம்பருக்கு எனக்கு ஷேர் பண்ணுங்க. 7094850622 இந்த நம்பருக்கு எனக்கு மறக்காம பிடிஎஃப்ல இப்போ ஜேபிஜி இமேஜில் ஷேர் பண்ணீங்கன்னா அப்கமிங்கில் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you. So மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. எவ்வளோ மார்க்ஸ் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 2 16. அப்புறம் அந்த லீவில் எந்த டைமில் உங்களுக்கு லைவ் போட்டால் நல்லா இருக்கும், என்னென்ன மசில் அப்படின்றத டைமிங் சொல்லிட்டு போங்க. மறக்காம அதை நம்ம அப்டேட் பண்ணிடலாம். ஹாஃப் எக்ஸாம் லீவில் டிஸ்கிரிப்ஷன் என்னென்ன ஸ்கிரிப்டில் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? Second one option 3 6 pi square centimetre. Third one பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 4 400. வழக்கம் போல தான் 90 மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேக்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Fourth one option 2 3, -4. Question number 5 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 1. ஓகேங்களா? Rupees 500. Question number 6 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 1 கான்கேவ் குவாட்ரிலேட்ரல். 7 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 4. 8 பார்த்துட்டிங்கன்னா option second -5. 9 option third 51 divided by 10 metre. 10 பார்த்துட்டிங்கன்னா option 4 155 square centimetre. 11 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 4 4 4 15. 12 பார்த்துட்டிங்கன்னா option 1 -1 divided by 3. 13 பார்த்துட்டிங்கன்னா option 3 7.5 centimetre. 14 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு 1. 15 பார்த்துட்டிங்கன்னா option 15 also option third 1000. 16 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு. ஓகேங்களா? 17 ஆப்ஷன் 1. 18 பார்த்துட்டிங்கன்னா option second AB square equal to AC square plus BC square. 19 பார்த்துட்டிங்கன்னா option third 100 degree 145 145 degree. 20 option third statement B and D. அப்புறம் சயின்ஸ் பார்ப்போம். 21 is option second sodium nitrate. 22 option third. 23 is also option third. 24 option fourth. 25 option first, statement is false, reason is true. ஓகேங்களா? 26 option 4 both 1 and 2. 27 பார்த்துட்டிங்கன்னா option second amino acids. 28 option 4 both statement and reasons are true. 29 option 4 60 ampere. 30 option second proton. 31 option second 2 meter. 31 ஓகேவா? 32 பார்த்துட்டிங்கன்னா option 2. 33 option third. 34 option first. 34 option first.
35 பார்த்துட்டிங்கன்னா option fourth yeast. 36 is also option 4, 1 into 10 power 5 newton meter square. 37 option 4 none. ஓகேவா? 38 option second 60 degree. 39 option second statement 2. 40 option third. அப்புறம் 41 option second between எஃப்னா focus, Bina போல். ஓகேவா? 42 option first. 43 option third pitch. 44 option 4 carpal. 45 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 4 அனிமல்ஸ், அப்புறம் ribo nucleic acid. 46 is option 4, both statement and reasons are true. 47 option third electrical resistance. 48 பார்த்துட்டிங்கன்னா option second. 49 option first. 50 option 4 copper. 51 option second. 51, 51, 52 பார்த்துட்டிங்கன்னா option 4 it helps in controlling thyroid related disorder. 53 பார்த்துட்டிங்கன்னா option 1 aqueous fluid. 54 option 1 A. 55 பார்த்துட்டிங்கன்னா option 4 12 to 13 years. Next social science last வந்தாச்சு. 56 பார்த்துட்டிங்கன்னா option second statement A and C. 57 option 4. 58 option third. 59 option second. 60 பார்த்துட்டிங்கன்னா option 4. 61 option third Punjab. 62 option 4 indigo, அப்புறம் champagne. 63 option second statement is true and reason is false. 64 option 3 Africa. 65 option first. 66 option 4 riot. 67 option second. 68 option third. 69 option fourth. 70 option second. 71 option second. 72 option 4. 73 option second Aadhaar card. 74 option second. 75 option second. ஓகேவா? 75 option second. 76 option second hail. 77 option third.
78 option 4, 79 option 4, 80 option second, 81 option 3, 82 option 4, 83 option third, open air zoo, 84 option second, 85 option second, 86 option 4, 1858, 87, 87 பார்த்துட்டிங்கன்னா option second, 88 option first, 89 option second Sanjeev Khanna, 90 option third Australia. ஓகேவா? Okay students, Tamil medium questions பார்த்தாச்சு. அதே கொஸ்டின்ஸ் தான் இங்கிலீஷ் மீடியம் சேம் ப்ரொசீஜர்ஸ் தான் அப்படியே செக் பண்ணிக்கோங்க. 90 மார்க்ஸுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிட்டு பாருங்க. இதற்கான பிடிஎஃப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் வேற வேலை நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஆன்சருக்கு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ மறந்துடாதீங்க, நான் கொஸ்டின்ஸ் நான் சென்ட் பண்ண சொல்லியிருக்கேன். உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்து முடிஞ்ச கொஸ்டின்ஸை மறக்காம எனக்கு இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் லிங்க் தரேன். ஒன் செகண்ட் சொல்கிறேன், 7094850622. ஓகேவா? 709 இந்த நம்பருக்கு எனக்கு மறக்காம சென்ட் பண்ணுங்க. 7094850622 இந்த நம்பருக்கு எனக்கு மறக்காம சென்ட் பண்ணுங்க. ஸோ டெஃபினட்டாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உண்மையில வர உங்களோட ஜூனியர்ஸுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்படின்றது சர்ச் ஆகும். ஸோ நேற்று அப்டேட் பண்ணியிருக்கணும். நேற்று உங்களுக்கு எக்ஸாம்ஸ் ஃபைனலாக முடிஞ்சதுனால சரி நேற்று ஒன் நேரம் ரெஸ்ட் ரிலாக்ஸாக இருங்க அப்படின்றதுனால தான் அப்டேட் பண்ணல. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம அப்டேட் பண்ணிடலாம்னு பண்ணியாச்சு. தொடர்ச்சியாக என்ன நம்ம எக்ஸாம்ஸ் முடிய முடியும் உங்களுக்கு ஈவினிங் நம்ம வழக்கம் போல் 5:30க்கு அப்டேட் பண்ணுற மாதிரி அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேவா? ஓகே. அண்ட் then மறக்காம என்ன நம்ம லைவ் செஷன்ஸ்லாம் எந்த டைமிங்கில் வேணும் உங்களுக்கு அப்படின்றது எனக்கு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். லைவ் எந்த டைமில் வேணும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லாஸ்ட் சமூக அறிவியல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. 56 கொஸ்டின் பாருங்க. 57, 58, 59, 60, 62, 63. ஓகேவா? 69. அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா 78 வரைக்கும் அப்படியே பாருங்க. 80, அப்புறம் பார்த்தீங்கன்னா 81 வந்து 83, 84, 85, 86 பார்த்துக்கோங்க. 90. ஓகேப்பா, thank you.